குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காணிஃபின் பிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஜாலந்தர் வந்து மனித குலத்துக்கு நன்மைகள் செய்யவே சங்கல்பம் செய்தார். அக்னி பகவானிடம் இதையே அவர் வந்து சொன்னார். இருவரும் தத்தரை வந்து பார்த்திங்கன்னா வணங்குறாங்க. அப்போ அக்னி பகவான் சொல்கிறாரு, சிவனால் எரிக்கப்பட்ட மன்மதன் என்னுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த ராஜா அந்த ராஜா வளர்த்த சோம யாகத்தில் உற்பத்தியான குழந்தை குழந்தை வந்து என்னுள் இருக்கும் மன்மதன் தான் அப்படின்னு வந்து அக்னி பகவானும் சொல்கிறாரு. அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, அந்தரிக்ஷ நாராயணன், அவரே ஜாலந்தரன் அப்படின்னு வந்து அக்னி பகவான் சொல்கிறார். ஜாலந்தர் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் வந்து வாழ இஷ்டமே இல்லை. தத்தர் கூட வந்து பன்னெண்டு வருஷ காலம் அவர் வந்து நிரந்தரமாக அவர் கூடிய பன்னெண்டு வருஷ காலம் இருக்கிறாரு. அப்போது த அவர்கிட்ட வந்து தத்தர்கிட்ட பல வித்தையும் கற்றுக்கிறார். தத்தர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் கங்கையில் ஸ்நானமும் விருத்தேஸ்வர் தரிசனமும், மதியம் சோலாப்பூரில் பிட்சையும், பஞ்சாலேஸ்வரரில் உணவும், மகுருக்கட்டிலில் நித்திரையும். இதுவே தத்த புராணத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பன்னெண்டு வருஷமாக வந்து ஜாலந்தர் வந்து வித்தைகள்லாம் கற்றுக்கிறாரு. எல்லா தெய்வத்துக்கிட்டேயும் வரங்களையும் வாங்கிக்கிறாரு தத்தரோட ஆனபடி. அப்போது அந்த கடவுளுங்க எல்லாம் இவங்களுக்கு வந்து வரத்தை கொடுக்குறாங்க ஜாலந்தருக்கு. அப்போது அந்த கடவுளுங்களாம் வந்து அக்னி பகவானை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஜாலந்தரில் கூப்பிட்டு நீ கூப்பிட்டுட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஜாலந்தர் இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷம் காலம் தவம் புரியட்டும் அப்படின்னு சொல்லி தந்தையான அக்னி தேவன் சொல்கிறார். இப்போது ஜாலந்தரும் பன்னெண்டு வருஷ காலம் தவம் புரி தவம் புரிகிறாரு. சிவன் விஷ்ணு பிர பிரம்மாவும் ரொம்ப மகிழ்கிறாங்க ஜாலந்தரோட பன்னெண்டு வருஷம் தவ வாழ்க்கையை நினச்சி. சிவபெருமான் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து பிரபுத்த நாராயணன் வந்து வர இருக்கிறாரு, அதுக்குண்டான நேரமும் வந்துருச்சு. பிரம்மாவின் உயிர் சக்தியானது திக்கஜத்தின் காதில் புகுந்தது அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். திக்கஜன் அப்படின்னா வானின் எட்டு திசைகளும் தாங்குவதாக கருதப்படும் எட்டு யானைகளே அஷ்ட திக்கஜங்கள் எனப்படும் அப்படின்ற அர்த்தம்.
அப்போது சிவபெருமான் சொல்கிறாரு, இந்த யானையானது இமாலயத்தில் வந்து மதம் பிடித்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த யானையும் ஜாலந்தர்கிட்ட காட்டுறாரு சிவன். இப்போ ஜாலந்தர் என்ன பண்ணுறாரு, மோகனாஸ்திர சர்ப அஸ்திரங்களை பிரயோகிக்க யானை வந்து அசையாமல், அந்த யானை வந்து அசையாமல் நின்றுடுச்சு. அந்த மோகனாஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா மயக்கி வசிப்படு வசியப்படுத்தும் ஆயுதம். விஸ்பர்சாஸ்திரம் அசைய விடாமல் செய்யும் ஆயுதம். அப்போது அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா அசையாமல் நிற்கிது. சிவபெருமானும் அக்னியும் ஜாலந்தரன் என்ன பண்ண, கானிஃப் நீ வந்து பிரபுத்த நாராயணன் அம்சம், நீ பிரம்மாவின் புத்திரன், வெளியே வா அப்படின்னு வந்து சிவன் சொல்கிறார். சிவனும் அக்னியும் அந்தரிஷி உன்னை கூப்பிட்றேன் வா, வெளியே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அந்த யானை காதுலேருந்து குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எட்டி பார்க்க ஜாலந்தர் என்ன பண்ணுறாரு, குழந்தைய வெளியே இழுக்கிறார். சிவபெருமானும் அக்னி தேவனும் என்ன சொல்கிறாங்க ஜாலந்தர்கிட்ட, அவனுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து மந்திர தீட்சை கொடு, பீஜ மந்திரத்தை உச்சரிக்கவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவனை அறி அவனுக்கு வந்து அறியாமல் நீங்கி அஷ்டபாவங்கள் தோன்றின. இங்கே அஷ்டபாவங்கள்ன்றது என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, செயலற்று போதல், வியர்த்தல், மெய் சிலுத்தல், பேச்சற்று போதல், நடுங்குதல், உடல் வெளுத்து போதல், கண்ணீர் பெருகுதல், சமாதி நிலை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஷ்டபாவங்கள் சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சிவன் வந்து சொல்கிற ஜாலந்தர் ஜாலந்தர்கிட்ட கானிஃப்நாத்துக்கு வந்து எல்லா வித்தையும் கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவரும் என்ன பண்ணுறாருன்னா, ஜாலந்தரும் வாதகர்ஷண மந்திரத்தையும் சஞ்சய் சஞ்சீவனி வித்தையும் தவிர மற்ற எல்லா மந்திரங்களும் சொல்லி கொடுக்குறார். அப்போ சிவபெருமான் வந்து ஆணைப்படி ஜாலந்தர் வந்து கடவுள் கடவுள்கிட்டலாம் கேட்குறாங்க, கானிஃபுக்கு வந்து அஸ்திர வித்தையை வரங்கள் அஸ்திர வித்திர வரங்களை கொடுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட ஜாலந்தரும் கேட்குறாரு, கடவுளும் கொடுக்குறாங்க. எல்லா தேவதைங்களும் என்ன பண்ணுறாங்க, தத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜாலந்தரும் கனிஃபுடன் வந்து அரியும் அரணும் நான்கு தினங்கள் வந்து இவங்க கூடயே தங்கியிருக்காங்க. இன்றைக்கி நம்மளுக்கு இந்த கதைகள் மூலியமாக உள்ள கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிவன் வந்து பிரபுபுத்த நாராயண் வந்து அவதரிக்க போகிறாருன்றது அவருக்கு தெரிய வருது. அதாவது பிரம்மாவின் உயிர் சக்தியானது ஒரு யானை காதுக்குள்ளே போகுது. அப்போது பிரபுத்த நாராயண அவதரிக்க போகிறாரு கானிஃப்நாத்தா அப்படின்னு சிவன் சொல்கிறாரு. சிவன் வந்து சொல்ல ஜாலநாத்தும் அக்னி தேவனும் அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைய வெளியே அவர் குழந்தைய வந்து ஜாலந்தர் வெளியே இழுக்கிறாரு. அப்போ அந்த கானிஃப்நாத்துக்கு வந்து ஜாலந்தர் வந்து பல வித்தைகளும் கற்றுக் கொடுக்குறாரு. அதாவது ஜனனம்ன்றது கடவுளோட ஆணை. அது ஒவ்வொருத்தரும் இந்த பிறவி நம்ம வந்து பிறக்க போகிறோம் அப்படின்னு வந்து கடவுளுக்கு மட்டும்தான் அந்த சூட்சுமம், அந்த ரகசியம்லாம் கடவுளுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த பிரபஞ்சமே வந்து பார்த்திங்கன்னா கடவுளோட படைப்பு. நம்மெல்லாம் அவரோட குழந்தைங்க. அதாவது அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. கடவுளோட அருள் இல்லாமல் நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. அதனால் நம்ம வந்து கடவுளை எப்போவுமே நம்ம கும்பிடணும். அவரோட தரிசனத்தை நம்ம வந்து எப்போவுமே பெறணும். அவரோட அருளை நம்ம வந்து எப்போவுமே பெறணும். அது வந்து நம்ம அது வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது தான் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஆதேஷ் ஓம் நமோ ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன்.